من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. صدق الله العظيم. إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين، آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق، من شر ما خلق، ومن شر غاسق إذا وقب، من شر النفاثات في العقد، ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس، من الجنة والناس. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وبارك وسلم عليه. اللهم ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكن من الخاسرين. اللهم ارحمنا برحمتك يا رب العالمين. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا يا رب العالمين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. اللهم اغفر لي ولوالدي رب ارحمهما كما ربياني صغيرا. ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، والحمد لله رب العالمين.
விழாவை ஒட்டி அறந்தாங்கி டவுன் பள்ளிவாசல் விளம்பரம் மைதீன் அவர்கள் தொடர்ந்து பல சேவைகளை, அன்னதான நிகழ்ச்சிகளை செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். இன்றும் நபிகள் நாயகம் பிறந்த நாள் விழாவையொட்டி அனைவருக்கும் பிரியாணி அன்னதானம் வழங்க உள்ளார். அவருக்கு அறந்தாங்கி வர்த்தக சங்கத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்று பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அறந்தாங்கி டவுன் ஜும்மா பள்ளிவாசல் அருகில் ஜும்மா தொழுகைக்கு பின்பு தமிழ்நாடு காயிதே மில்லத் ஜனநாயக பேரவை சார்பில் மீலாது விழா தப்ருக் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவில் டவுன் பள்ளிவாசல் துணை இமாம் சையது முகமது அவர்கள் கிராத்து ஓதி துவா ஓதி ஆரம்பித்து வைத்தார்கள்.
அறந்தாங்கி வர்த்தக சங்க தலைவர் ஆடிட்டர் தங்கதுரை அவர்கள் உணவுப் பொட்டலங்களை விநியோகம் செய்தார்கள். திரளான மக்கள் கலந்து கொண்டார்கள். கிட்டத்தட்ட முந்நூறு நபர்களுக்கு உணவுப் பொட்டலங்கள், பிரியாணி வழங்கப்பட்டது. மக்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டார்கள். நன்றி. பானாச்சேனாமலை சவுருதீன் ஹாஜியார், பிஸ்மி ஸ்டோர் பாபா அவர்கள், national group Ghiyasdeen Marakkiyar, Apple mobile Abuthahir மற்றும் தன்னார்வலர்கள் திரளாக கலந்து கொண்டு உணவுப் பொட்டலங்களை விநியோகம் செய்தார்கள். இறுதியில் இளம்பிறை மைதீன் அவர்கள் நன்றியுரை ஆற்றினார்கள். விழா ஏற்பாடு இளம்பிறை மைதீன், அறந்தாங்கி. நன்றி, வணக்கம்.
நம்மளோட மரபு.
ஆமாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.